கனி கனி எழுந்துருடி, கண்ணை திறந்து பாருடி. ஐயோ எவ்வளவு ரத்தம் போகுது, இப்படி கிடக்குறாளே பேச்சு மூச்சு இல்லாம. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. யாரா இருந்தாலும் வந்து என்னைய தானே கேள்வி கேட்பாங்க. கடவுளே, என்னை நம்பி வந்ததுக்கு இவளுக்கு இப்படித்தான் ஒரு நிலைமை வரணுமா? கனி எழுந்துரு, கனி கனி எழுந்துருடி.
இல்லை என்னடா நீ என்னமோ மண்டை உடைஞ்சு மண்டை ரெண்டாவா பொளந்துக்குச்சு. சும்மா லைட்டா ரத்தம் வருது, அதுக்கு என்னமோ இப்படி ஒப்பார வச்சு ஊரையே கூட்டுற. நீ ஒரு ஆளு போதும்ல இருக்கே. சீ என்னம்மா அழுவுற பாரு, பொம்பளை விட மோசமா இருக்கான் பாத்தியாம்மா இவன் மோவன்.
குமுதா, அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், வெட்டிடுவா வெட்டி பாத்துக்க. மண்டை ரெண்டா உடைக்கணுமா? அந்த ஆசை வேற உங்களுக்கு இருக்கா? சீ கேவலம். ஒரு பொண்ணு நகைக்காக ஒரு பொண்ணை என்னென்ன பாடுபடுத்தி எடுக்கிறீங்க? நானும் உங்க ரெண்டு பேரையும் நல்லவங்க, நம்ம அம்மாவும் அக்காவும் ஏதோ சும்மா கோவத்துல தான் பேசுறாங்க, இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க, கொஞ்ச நாள் போனா சரியாயிடுன்னு விட்டுட்டு போனா நீங்க அவளை கொல்ற அளவுக்கு துணிச்சிட்டீங்கல்ல.
என்னடா சும்மா என்னமோ நாங்க கொண்டோம் நாங்க கொண்டோங்கற, அவள போய் விழுந்ததுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அவளா போய் விழுந்தாளா? ஆத்தாள மாவளை சேர்ந்துக்கிட்டு அவளை பிடிச்சி அந்த தள்ளி தள்ளிட்டு அவளை போய் விழுந்தான்னு சொல்றீங்களா?
எம்மா உன் மவன் ஒரு ஆளே போதுமா, அவனே நம்மள உள்ள கொண்டு போய் வச்சிருவான்.
உங்களை உள்ள கொண்டு போய் வைக்கிறது மட்டும் இல்ல, ஆயிலுக்கும் உங்களை வெளியில வராத மாதிரி பண்ற பாருங்க. என்ன உங்களுக்கு மனசுல எவ்வளவு ஒரு கெட்ட எண்ணம் இருந்திருக்கும். எத்தனை நாள் காத்திருந்தீங்க இப்படி இவ்வளவு பண்றதுக்கு? பாருங்க அவ என்ன பாவம் பண்ணா. என்ன நீங்க எதுவும் கேட்டா கோபத்துல எப்பாவது ஏதாவது பேசுவா, அவ்வளவுதானே. அதுக்காக போய் இப்படி பண்ணணும்? நானும் உங்களை மாத்திரலாம் திருத்திடலாம்னு சொல்லி இப்ப கொஞ்ச நாள் அவகிட்ட கூட பேசாம உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு அவளை நானும் சேர்ந்து கஷ்டப்படுத்தினேனே, அதுக்கெல்லாம் தண்டனையா இது?
ஏய் அக்கா அக்கா தங்கமயிலக்கா, என்ன சண்டை என்ன சண்டை? எதுக்கு இப்படி ஆத்தாலும் மவனும் சேர்த்துக்கிட்டு இம்மா கத்து கத்துறீங்க? தெருவுல பாருங்க எல்லாரும் உன் வாசல் முன்னாடி தான் நிக்கிறாங்க. என்னாச்சு அவளுக்கு? ஐயோ இல்ல கருவேப்பில, என்னடா அந்த கனிமொழி பாப்பா மண்டையில இப்படி ரத்தம் வருது? ஐயோ இவ்ளோ வேற வந்துட்டாளுவல, இவளுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரியே போச்சு. எம்மா நல்ல வசமா மாட்டணும்.
என்ன உங்க மூணு பேரோட மொழியுமே சரியில்லையே. அந்த புள்ள மண்டை உடஞ்சு ரத்தம் ஓடுது, நீங்க மூணு பேரும் என்ன உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து பேசுறீங்களா? ஏதோ ஒண்ணு இருக்கு வசந்தியே, இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு, என்னன்னு தெரியல. இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைய என்னமோ பண்ணிட்டாங்க.
ஏய் நீ யார்டி முதல்ல என் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு? வெளிய போங்கடி, என் வீட்ல 1000 பிரச்சனை நடக்கும். அதாம்மா வெளியே துரத்துமா இவ்வளோல. ஏய் போங்கடி வெளிய, என் குடும்பத்துல 1000 சண்டை நடக்கும், அதையெல்லாம் கேட்க நீங்க யாரு? அக்கம் பக்கத்து வீட்ல இருக்கிறவங்க கேட்க தான் செய்வாங்க. என்னமோ நீங்க யாருங்கிறீங்க? பாவம் அந்த வாயிலா பூச்சியை போட்டு என்ன பாடுபடுத்தி எடுத்தீங்களே தெரியல. அவ உசுரோட இருக்காளா இல்ல செத்து போயிட்டாளா? நான் இருக்கன்ற நம்பிக்கையில தான் அங்க அவங்க அப்பா அம்மா நிம்மதியா இருக்காங்க. நீங்க ஆனா பாவம் இவளை போட்டு இந்த பாடுபடுத்தி எடுக்கிறீங்களே. ஏய் சின்ன பொண்ணே, அவளை போய் பாரு, என்ன ஆச்சுன்னு பாரு.
ஏ கருவேப்பையில, உன்னை நல்லவனு தானடா நினைச்சோம், நீ உன் ஆத்தா கூடயும் அக்கா கூடயும் சேர்ந்துக்கிட்டு அவளை கொடுமைப்படுத்திருக்கியா? 2 நாளைக்கு முன்னாடியே சொன்னேன், என் மாமியார் என் அம்மா வீட்டுக்கு போய் நகை வாங்கிட்டு வர சொல்லுது, இல்லைன்னா என் புருஷனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருமான்னு என்கிட்ட அழுது புலம்பிக்கிட்டு நின்ன. அப்ப அவ நகை நட்டு வாங்கிட்டு வரலன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அடிச்சு கொண்டுட்டீங்களா அவளை?
சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத சின்ன பொண்ணே.
இல்ல கருவேப்பையில, நீயாவது வாயை திறந்து சொல்லாண்டா, என்னடா ஆச்சு? பாவண்டா அந்த புள்ள ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போடா.
அவன் எப்படி தூக்கிட்டு போவான்? அவன் தான் அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு நிக்கிறானே. இந்த புள்ள செத்தாதானே அது நடக்கும்.
வசந்தி அக்கா, நீங்களே என்னைய புரிஞ்சுக்காம பேசாதீங்க. நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம மொழி பதுங்கி போய் உக்காந்துருக்கேன். இவன் என்னன்னா அப்படியே வாங்கி கிடக்குறேன். ஏக்கா என்னன்னு வந்து பாருங்கக்கா. அக்கம் பக்கத்துல யாராவது பையில இருந்தா கூப்பிடுக்கா, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போலாம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுமான்னு சொல்லி.
சின்ன பொண்ணே, பாத்தியா பாத்தியாடி அவன் நடிப்ப? நாம வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னமா குத்துக்கலாட்ட உட்கார்ந்து கிடந்தா, இப்ப நம்ம வந்த பிறகு அப்படியே நீல கண்ணீர் வடிக்கிற இருக்கு. நீல கண்ணீரே. பொண்டாட்டி மேல அப்படி அக்கறை உள்ளவனா இருந்தா அடிபட்ட உடனே கூப்பிட்டு போயிருக்கணும்ல. நீங்களா சேர்ந்து என்னமா பண்ணிட்டு இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது மூடி மறைக்க பாக்குறீங்களா? உங்களை போலீஸ்ல மாட்டி விடாம இருக்க மாட்டேன். அந்த பொண்ணு என்னடா தப்பு பண்ணுச்சு? நீ கல்யாணம் பண்ணிட்டேன்ற காரணத்துக்காக உன்னை நம்பி வந்தது தப்பா? இப்படி அடிச்சு அதை மண்டையை உடைச்சு வச்சிருக்கிய, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நாசமா போயிடுவோட.
ஏக்கா, அதுக்கெல்லாம் காரணம் அவனா இருந்திருக்க மாட்டான். தான் நிக்கிதோ பாரு ரெண்டு குள்ள சாத்தான், இது ரெண்டும் தான். அவளை உட்கார விடாத, சாப்பிட விடாம, தூங்க விடாம என்ன நேரமா போட்டு பாடுபடுத்தி எடுத்து சா வடிச்சிருச்சுங்க.
தெரியுமாடி உனக்கு? தெரியுமா என் வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? அந்த சிரிக்கிய போய் கீழே விழுந்ததுக்கு ஏன் மேல எதுக்குடி பைய போடுறீங்க? ஏம்மா ஏம்மா, அப்படித்தான் அப்படித்தான், அப்படியே ஏதாவது கதையை அப்படியே மாத்திடு. ஆமா சின்ன பொண்ணு, அவ வந்து வீட்டு வேலையில எதுவுமே செய்யல. சாண்டி செய்யலன்னு கேட்டதுக்கு அவளா போய் அப்படியே கால் வழுக்கிட்டு கீழே விழுந்துட்டா. என் தம்பிய கூட கேளு.
ஆமா, உன் தம்பி அப்படியே உண்மையை தான் சொல்லுவான் பாரு. நல்லா இருந்த குடும்பத்தையும் இப்படி நாசம் பண்ணிட்டீங்களே, அப்படி என்ன அந்த பொண்ணு தப்பு பண்ணிடுச்சு? உன் தம்பிக்காரனுக்கெல்லாம் இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா நீங்க அந்த பொண்ணையே அடிச்சு அவ வாழ்க்கையை வீணாக்க பாக்குறீங்க. நீங்களாம் எப்படிதான் வாழ போறீங்களோ தெரியல.
என்ன சின்ன பொண்ணு, என் வீட்ல நின்னுகிட்டு எனக்கே வாசம் கூட்டுறியா? வெளில போடி முதல்ல.
நான் போறேன், இந்த போறோம். போய் போலீஸை கூப்பிட்டுட்டு வந்து உங்க 3 பேரையும் முட்டிக்கு முட்டி உள்ள தள்ளாம விட மாட்டேன்.
இந்த பாரு, நீ என்ன சொன்னாலும் அவ்வளவு நம்ப மாட்டாளுவ. நாங்க தான் அவ்வளவு புடிச்சு தள்ளுன்னு சொன்னாலும் அவள ஒன்னையும் சேர்ந்துதான் ஸ்டேஷன்ல வைப்பாளுவ. எங்களேது பரவாயில்லடா, பொம்பளை போலீஸ் வந்து டீசெண்டா கூப்பிட்டுட்டு போவாங்க. ஆனா உன்னைய சட்டியோட நடு ரோட்ல நிக்க வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி கூப்பிட்டுட்டு போவாங்க. எங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் அவளை வேணாம்னு சொல்லி இன்னொரு கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னதை நான் ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டு கட்டுவான் போலீஸ்கிட்ட. பாத்தியா சின்ன பொண்ணு, ஒவ்வொன்னா உண்மை வெளியே வருது பாத்தியா? இவங்க 3 பேரும் தான் அவ சாவுக்கு காரணம்.
அட வசந்திக்கா, நீ வேற அவ செத்துட்டா செத்துட்டான்னு சொல்லாத. இரு, நான் போய் என்னன்னு பாக்குறேன் அவளை. கனி, அடியே கனி, இக்கா மூச்சு வச்சு இல்லக்கா.
ஐயோ படுபாவிக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணானுங்கன்னு தெரியலையே அந்த பிள்ளைய. ஏண்டி பாதகத்தியுளா, அவளை என்ன பண்ணணும் அது சொல்லுங்கடி, அவ உசிரியாவது காப்பாத்திடுறோம் நாங்க. என்ன வசந்தி, நாங்க என்ன அவளை கொலை பண்ற அளவுக்கு கொடுமையானவங்களா? அவளை விழுந்ததுக்கு நாங்க என்ன பண்ணுவோம் வசந்தி?
கனி கனி எழுந்துருடியே. இவங்கள சொல்றதை பார்க்கையில எனக்கு பயமா இருக்கு. நீ இருந்தாதான் நானும் உசுரோட இருப்பேன். நீ இல்ல அடுத்த நிமிஷமே நானும் செத்துருவண்டியே. நான் இம்புட்டு கஷ்டத்தையும் உனக்காக தான் தாங்கிக்கிட்டு இருந்தேன். நீ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிதான் நான் இவங்க சொன்னதெல்லாம் கேட்டேன். ஆனா உனக்கே இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைச்சு பார்க்கலையேடி கனி.
அழாத தம்பி அழாத, உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணும் ஆகாது, அவ பொழைச்சுக்குவா. இனி நாங்க இந்த மாதிரி பண்ண மாட்டோம்டா. இனி நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு, இனி உங்க வாழ்க்கையில நாங்க தலையிட மாட்டோம். என்னம்மா சரியா?
நகை வாங்கிட்டு வான்னு சொல்லி அவளை அடிச்சு துரத்தணும் இல்லாத அவளை கீழே தள்ளி விட்டு அவ மண்டையை உடைச்சு இப்ப நாடகம் போட்டிருக்கல ரெண்டு பேரும். ஓ, ரெண்டும் சேர்ந்துகிட்டு இந்த வேலையெல்லாம் பாத்துருக்கான். வாங்கடி வாங்க, பசாம மாட்டினீங்களா? உங்க பெண்டை கழட்டுற இருங்கட்டி. வசந்தியக்கா, உன் சொந்தக்காரங்க ஒரு பொண்ணு போலீஸா தானே இருக்காங்க. அவங்க போன் நம்பர் கூட உன்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க. அவங்களுக்கு ஒரு போனை போடு.
இந்தா இரு இரு இரு, மறந்தே போயிட்டேன் பாரு. ஆமா ஆமா ஆமா, சப் இன்ஸ்பெக்டர் அங்காள பரமேஸ்வரி, இந்த இப்பவே வர சொல்றேன் இரு. ஐயையே, இது என்ன பேரை சொல்லும் போதே இப்படி நமக்கு உடம்பு கட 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 கடன்னு நடுங்குதே. நிஜமாதான் போலீஸ் கூப்பிட்டுவாளோடா?
கனி கனி
கனி கனி எழுந்துக்க கனி.
ஏ கனி, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
கனி கனி, உனக்கு என்னமா ஆயிடுச்சுன்னு நான் எப்படி பயந்து தெரியுமா? நீ கண்ணை திறந்து பாக்குற வரைக்கும் என் உசுறு என் கையிலே இல்லை.
இல்ல மாமா, எனக்கு ஒன்றும் இல்லை.
ஏய் என்னடி நீ பைத்தியக்காரி? நீ அவங்க ஆத்தா கூட சேர்ந்துக்கிட்டு உனக்கு கீழே தள்ளி மண்டையை உடைச்சிருக்கான். அவனை போய் மாமா நோமாங்கிற.
சின்ன பொண்ணு, நான் சொல்றதை கேளு சின்ன பொண்ணு, நான் எந்த தப்பும் பண்ணல.
ஆமா சின்ன பொண்ணு, அவர் மேல எந்த தப்பும் இல்லை.
நீ உன் வாயை மூடு. எந்த பொட்டாட்டி தான் புருஷனை விட்டு கொடுத்துருக்கா? அவன் அடிச்சே கொன்னாலும் அவன் தான் தெய்வம், அவன் தான் சாமின்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறாளுவ. அந்த காலத்துல இருந்து கல்ல கலவன் புள்ள நல்ல புருஷனை சொல்லில கொடுத்துருக்காங்க. அப்படி நின்னுக்கிட்டு நீயும் பேசாத. இவன் உன்னை என்னென்ன கஷ்டப்படுத்துறானே நான் என் கண்ணால பார்க்காமல இருந்தேன். நீ வாயை மூடு.
அவகிட்ட என்ன பேசிக்கிட்டு கிடக்குற? இரு, நான் அந்த அங்காள பரமேஸ்வருக்கு போன பண்ணி வர சொல்லி மூணு பேரையும் முட்டிக்கு முட்டி தட்ட வைக்கிறேன் பாரு. அம்மா கனியே, பாத்தியா பாத்தியாமா, ஆயிரம் தான் நம்ம குடும்பத்துல சண்டை வந்தாலும் இப்படி அடுத்தவளா வந்து நம்மள பேசுற மாதிரி ஆயிடுச்சே. ஆமா கனி, நீ தான் இப்ப எங்க மூணு பேரையும் காப்பாத்தணும். இவ்வளவு ரெண்டு பேரும் நாங்க என்னமா பிளான் போட்டு உன்னைய கொல்ல திட்டம் போட்ட மாதிரி பேசுறாளுவே. அதெல்லாம் இல்லன்னு சொல்லு. நீ தானே கீழே விழுந்த சொல்லுடி. இந்த இவ்வளவு இது மாதிரி சொல்லிட்டு போயிடுவாளுவே. நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ள இருந்து குடும்பம் பண்றது நாம தானே. நாளைக்கு உனக்கு ஒண்ணுனா நான் பார்க்கணும், எனக்கு ஒண்ணுனா நீ பார்க்கணும். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்ல என் வீட்டுலன்னு சொல்லி இவ்வளவு ரெண்டு பேரையும் வெளியே துரத்துடி.
பாத்தியா ரெண்டுத்துக்கும் எவ்வளவு கொழுப்ப? மிரட்டுறீங்களா? மிரட்டல். இந்த மாதிரி எல்லாம் நீங்க மிரட்டுனீங்கன்னா அவ எந்த சண்டையும் இல்லைன்னு சொல்லுவாளா? ஏ கனி, உண்மையை சொல்லு. அவங்க மூணு பேரும் சேர்ந்து தானே உன்னை கொலை பண்ண திட்டப்பட்டாங்க.
சின்ன பொண்ணு, அதெல்லாம் எதுவும் இல்லை சின்ன பொண்ணு, நீ விடு. விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் போங்க. என் தலையெழுத்து இதெல்லாம் நான் அனுபவிக்கணும்னு இருக்கு. பரவாயில்ல.
என்னது இதெல்லாம் அனுபவிக்கணும்னு உன் தலையில எழுதிருக்கா? என்ன கனி, உன் வாழ்க்கை பாழா போயிட்டுன்னு பயப்படுற போல இருக்கு. ஓஹோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உன் மாமியார் உன்னை பிளாக்மெயில் பண்ணுத. பிளாக்மெயில் உன்னைய மாதிரி பல பேர் இருக்கிறதால தாண்டி இன்னும் இந்த மாமியார் குடும்பம் நாத்தனார் குடும்பம் நாட்டுல தலைவிரிச்சு ஆடுது. எது நடந்தாலும் தைரியமே வெளியே சொல்லணும். நம்ம குடும்பம் மான போகுது, மணியா போகுது, நம்ம வாழ்க்கை போகுதுன்னு நம்மளுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிட்டு இருந்தேனா அப்புறம் அவ்வளவுதான். இன்னைக்கு உனக்கு நடந்தது நாளைக்கு இன்னொரு பொண்ணுக்கு நடக்கும், நாளைக்கு இன்னொரு பொண்ணுக்கு நடக்கும். ஏண்டி நீ படிச்சவ தானே, அறிவுள்ளவ தானே, என்னமா இவங்களுக்கெல்லாம் பயந்துகிட்டு நிக்கிற? ஏன் இந்த கருவாப்பை இல்லைன்னா உன்னால வாழ முடியாதா? அவன் என்ன அப்படியே உன்னைய ராணி மாதிரி பாத்துக்கிறேன். இது நாள் வரையும் ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சு உனக்கு ஒரு பூ போட்டு வாங்கி தர துப்பு இல்ல. இப்படிப்பட்ட புருஷனுக்கே நீ இந்த ஆட்டம் போடுற. இன்னும் இவன் உன்னை நல்லா பாத்துக்கிட்டு இருந்தனா அவனை சுத்தமா விட்டு கொடுக்க மாட்டே போலயே.
நல்லா கேளுடி, அப்படி கேளு, புத்தி வர்ற மாதிரி. புருஷன் புருஷன் வீடு, மாமியாரு நாத்தனாருன்னு எல்லா பொண்ணும் எல்லாருக்கும் பயந்துகிட்டு நம்ம ஆத்தா அப்பா என்ன ஆவாங்க, நம்ம இப்படி வாழ வெட்டியா போயிட்டா நம்ம வாழ்க்கை வீணா போயிடுமே, நம்ம அப்பா ஆத்தாளுக்கு அசிங்கமாயிடுமேன்னு சொல்லி இந்த மாமியார் வீட்டுல என்ன நடந்தாலும் மூடி மறைக்கிறதே பெரிய தப்பே.
கனி இரு, நான் உங்க அம்மா அப்பாவுக்கு போன் பண்ணி வர சொல்றேன், நீ அவங்க கூட போ.
அவங்க வந்து இவங்க 3 பேருக்கும் ஒரு முடிவு கட்டட்டும்.
ஏய், நீ ஒரு தைரியமான பொம்பளை இருந்தா அவ ஆத்தா அப்பனை இப்பவே வர சொல்லுடி. வர சொல்லு, நானும் பாக்குறேன். என்ன பிள்ளைய வித்து விட்டுருக்காங்க. ஒரு குடும்ப நடந்த துப்புல வந்த நாள்ல இருந்து ஆத்தாளுக்கு மவனுக்கு சண்டை எடுத்து விட்டுக்கிட்டு நிக்குது. இதெல்லாம் எதுக்கு இங்க இருந்து குடும்பம் பண்ணணும்? போகட்டும், ஒரே அடி அவ ஆத்தா வீட்டுக்கு போகட்டும். அப்படி போடுமா. ஆமாடி, வர சொல்லு உங்க ஆத்தா அப்பனை. அவ மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஓடி போய் வாழ வெட்டியே கிடக்கட்டும்.
என்ன குமுதா, எல்லாரும் உன்னைய மாதிரி ஆத்தா வீட்டுல வந்து உட்காந்து கிடப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நிக்கிறியா? நீ ஒரு ஆளு தாண்டி காரணம். உன்னைய உதைச்சா எல்லாம் சரியா போயிடும்.
சின்ன பொண்ணு, தேவையில்லாத சண்டை போட வேணாம். சின்ன பொண்ணு, அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, நான் வீட்டுக்கு போறேன்.
கனியே, கனி என்னடி பேசுற?
இல்ல கராபல, அவளதான் போறோம்னு சொல்லிட்டால. இனி கனின்னு சொன்னாலும் வரமாட்டா, சனின்னு சொன்னாலும் வரமாட்டா. போட்டு விடுறா, போட்டு விடு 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 விடு. என்ன ஒரு கொழுப்பு இருந்தா ஊர் முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்திட்டு அவ அவ ஆத்தா வீட்டுக்கு போறோம்னு சொல்லிருப்பா. இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்ல அவ இருக்க கூடாது. இப்பவே போகணும். இவ இல்லனா என்ன, என் மகனுக்கு வேற கல்யாணம் பண்ண மாட்டேனா? பொட்டச்சி இவளுக்கே இவ்வளவு திமிரு இருக்கும்போது நான் ஆம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். என் பிள்ளைக்கு நாளைக்கு 1000 பொண்ணை பார்த்து கட்டி வைப்பேன். ஒத்த காசு நகை போட துப்பு இல்ல இவளுக்கு பேச்ச வர பேச்ச. இவள மாதிரி ஒண்ணும் இல்லாத சிரிக்க கூட சேர்ந்துக்கிறதுன்னு இப்படி எல்லாம் பண்றா. இந்த பாருங்கடியே, உங்க விருப்பப்படியே இவளை கூப்பிட்டுட்டு போயிடுங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏ சும்மா வாயை மூடிட்டு இருடா, ஓயாம ஒப்பாரி வைக்கிற.
கனியா, கனி எழுந்துரு, நீ முதல்ல எழுந்துரு. இனி இந்த இடத்துல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. மருமகளை கொஞ்சம் கூட மதிக்காத இடத்துல எதுக்கு இருக்கணும்? ஒரு மனுஷியா கூட நினைக்கல பத்தியா? நீ செத்தா கூட இதுங்களுக்கெல்லாம் கவலையே கிடையாதுடி. இதே மாதிரி ஒரு நிலைமை உன் மவளுக்கு வரும். அப்ப நீ உளுந்து பெறலவ, உனக்கு யாருமே வந்து உதவி பண்ண மாட்டாங்கடி. வீட்டுக்கு வந்த மருமவளை எப்படி வேணா நடத்தலாம், அவளுக்கு என்ன வேணா குடும்பப்படுத்தலாம், அவளை கேட்கறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. வந்தாலும் அவளை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு நிக்கிறீங்களா? முதல்ல உங்களை மாமியார் வீட்டுக்கு அனுப்புற இருங்கட்டி. அந்த போலீஸுக்கு போர்டு பண்ணியா இல்லையா?
பண்ணிட்டா பண்ணிட்டா. போலீஸ் எல்லாம் எப்பயும் பொறுமையா தான் வருவாங்க. இரு இரு இரு, இந்த செத்த நேரி அண்ணன் ஒரு 2 நிமிஷம் டைலாக கூட்டி சேர்த்து பேசு, அதுக்குள்ள வந்துருவாங்க. அம்மா, நீ வேற ரொம்ப பில்டப் எல்லாம் பண்ணி வெளியில போடி என் மகனுக்கு வேற ஒரு பொண்ணை பத்தி கட்டி கொடுக்க போறேன் அப்படி இப்படின்னு ரொம்ப ஆணவத்துல பேசிட்ட. இவ்வளவு நம்மள போலீஸ்ல மாட்டி கொடுக்காம விட மாட்டாளோ போலயே. எனக்கு ஒரு பக்கம் பயமா தாண்டி இருக்கு. என்னடி பண்றது நினைக்கும் போதே வயித்த கலக்குது. ஒருவேளை நேத்து நீ சொன்ன மாதிரி நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல முதல்ல நம்ம 2 பேரோட பேருந்தே வருமா? நானாவது பரவாயில்ல, வயசானவ அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணி தப்பிச்சுக்குவேன். நீ என்ன பண்ணுவ? ஏ யாத்தே, காலை வாரி விட பாக்குறியே. ஏங்கண்ணே, போலீஸ் எல்லாம் எதுக்கு? நம்ம குடும்ப பிரச்சனையை நாமளே முடிச்சுக்கலாங்கண்ணே. அப்புறம் நாளைக்கு தெருவுல போறவெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன குடும்பம் அப்படின்னு நம்மள தானே அசிங்கப்படுத்துவாங்க. ஒண்ணும் தெரியாத பிள்ளைய எப்படி பேசி மயக்கிறாளோ பாரு. சின்ன பொண்ணு, போலீஸ் எல்லாம் வேணாம் சின்ன பொண்ணு. ஏ கனி, பைத்தியக்காரி மாதிரி பண்ணாத. இவளுங்களை ஒரு வாட்டியாவது ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் விட்டாதான் இவளுங்களுக்கு பயம் வரும். இவளை பார்த்து 4 பேர் அப்பதான் இந்த மாதிரி மருமகளை கொடுமைப்படுத்த மாட்டாளுவே. ஐயோ, அவளே சும்மா இருந்தாலும் இவ்வளவு சும்மா இருக்க மாட்டாளுவோ போலயே. தங்கால பரமேஸ்வரி இந்நேரத்துக்கு எங்க போனான்னு தெரியல. ஏதாவது கேஸ் இருந்தா குடு குடு குடுன்னு சொல்றாளே தவிர கரெக்டா கேஸ் நடக்கிறப்ப எங்கேயாவது போயிடுறான்.
சரி கனி, காட்டு இந்த ஈர துணியை வச்சு இந்த ரத்தத்தையாவது துடைக்கும்.
சின்ன பொண்ணு வேணாம் வேணாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும். அப்பதான் போலீஸ் வர நேரமா பார்த்து இப்படி மண்டை உடைஞ்சு ரத்தம் ஊத்துறத பார்த்து இவளுக்கு மரண தண்டனை கொடுப்பாங்க.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். ஏய், நீனு உன் மோவ உன் மாமா 3 பேரும் நல்லா வசமா மாட்டிக்கிட்டீங்க.
கனி, அதெல்லாம் எது வேணாம்னு சொல்லுடி. நாலு பேருக்கு தெரிஞ்சா அசிங்கமுடி. பாடி, நம்ம ரெண்டு பேரும் இனி தனியாவே போயிடலாம். இனி இவங்க சொந்தமும் வேணாம் பந்தமும் வேணாம். ஆயிரம் இருந்தாலும் இவங்க என் அம்மா என் அக்காடி. இப்படி நம்ம குடும்பத்தை நாமளே அசிங்கப்படுத்தலாமா?
இப்பயாச்சும் என் தம்பிக்கு எங்க மேல பாசம் வந்துச்சே.
சொல்றது கேளுடி.
இந்த மாதிரி கனிமொழியே, நாங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ படிச்ச புள்ள, இது உன்னோட வாழ்க்கை. அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு இங்கேயே கடந்து சாகணும்னு உனக்கு ஒண்ணு தலையெழுத்து கிடையாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல எவ்வளவு பொண்ணுங்க தனியா வாழ்ந்து சாதிச்சு காட்டுறாங்க. நாலு எழுத்து படிச்சிருக்க, நல்ல வேலைக்கு போனா இவன் தானே உன் பின்னாடி வருவான். இப்ப ஒரு வேலையும் இல்லாத வீட்லயே இருக்கன்னு சொல்லி தானே உன் மாமியார் நாத்தனாரும் உன்னை இந்த குடும்பம் பண்றாங்க. நீயும் 4 ரூபா காசு பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் தானா மரியாதை வரும், புரியுதா? உங்களோட நிலைமை உனக்கும் வரக்கூடாதுமா. அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் இந்த போராட்டம் பண்றோம். ஏய் ஏய், வெளில போங்கடி, முதல்ல வெளில போங்கடி. நல்லா இருக்கிற அவளை கெடுத்து விடாதீங்கடி, போங்கடி போங்கடி. எங்களை போலீஸ்ல மாட்டி கொடுக்க என்ன கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியற அளவு பாரு. இப்ப போறியா, உன்னை வெளியே தள்ளட்டுமா? என்ன உன் மருமக மாதிரி என்னையும் கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளல, நான் அப்புறம் கீழே விழுவோம்னு நினைச்சுக்கிட்டு நிக்கிறியா? இந்த பாரு, கையை முறிச்சு காக்கா கிட்ட போட்டுருவோம் பாத்துக்க. என் அம்மாவை பார்த்து என்னடி வார்த்தை சொன்ன? உன்னை எனக்கு என்ன பண்றேன்னு பாருடி. வாடி வாடி, வா வா வா, பாத்துக்கலாம், வா வா வா. உங்க ரெண்டு பேரோட திமிர அடக்க தாண்டி நான் வந்திருக்கேன்.
வசந்தி விடாத வசந்தி, ரெண்டு பேரையும் விடாத, எலும்பு உடைச்சு விடு வசந்தி.